வேற சுவாரஸ்யமான சம்பவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கா?
ஒரு இரவு ஒரு மூணு மணி இருக்கு எனக்கு ஃபோன். சார் ஒரு டிக்ஷனரியில் எவ்வளோ கொடுமை இருக்குதோ அத்தனை கொடுமையும் சொல்லுது சார்.
அவங்க ஹஸ்பண்ட் பண்றது.
அப்புறம் படித்தா அவருக்கு யார் தொடர்பு சார் பண்ணி அவன் விசா கிசா நான் கேன்சல் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க சார். நான் அந்த என்ன தெரியுமா, நான் மகிழ்ச்சியான விஷயம் தெரியுமா, அந்த ஊர் சட்டப்படி அந்த வீடு கீடெல்லாம் ஒரு பிரபலமான கோயிலோட ஒரு புத்த குருக்கள் கார் வாங்கிட்டார்.
ம்.
அது பண்ணுவீங்க இது பண்ணுவீங்க எனக்கு ஒரு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னாரு. பிரசன்னால ஜீவமே பார்த்தரலாம் சாமி உங்களுக்கு அப்படின்னு சொன்னோம். இந்த வண்டி நீங்கள் வாங்குனது ஒருத்தர் வாங்கிடக்கூடாதுன்னு சொல்கிறாரு, அடிபடும். அவரு சொன்னார், எனக்கு பகவான் கூடயே இருக்காருன்னா பகவான் நடக்கவே நடக்காது சாமி அப்படின்னாரு. எதுக்கு நீங்கள் பத்திரமா இருங்கன்னு. ஒரு பதினஞ்சு நாள் வராரு. என்ன சாமின்னு கேட்டால், அந்த ட்ரெயின் வந்து ஒன்பதே முக்காலுக்கு புறப்படும் கேரளாவுக்கு. கிறிஸ்துவ அதிகாரி ஒரு ஒன்பதே காலுக்கு எனக்கு ஃபோன் பண்ணார்.
ம்.
ஏய் எந்த ராஜ்குமார் இந்த இப்படி ஆகி சாட்டில் இந்த பேர் வரல அப்படின்னாரு. விடுங்க சார், இது இவ்வளோ நாள் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அவர் வேற ஒரு விஷயமா பிரச்சனை நான் jeevanadi படிக்கிறார், அதில் வருது. அவர் ஒரு அதிகாரி, தொடர் வண்டி ரயில் வண்டி என்னத்த சொல்கிறது எது சார், ஏதோ வண்டியில் ஒரு ஆபத்து வருதான் சார் பார்த்துருக்கேன்னு சொல்லி விட்டேன்.
ம்.
தமிழ்நாடு பார்டர் தாண்டி கேரளா பார்டருக்குள்ளே போகும்போது ஒரு நல்ல அதிகாரி, அமெரிக்காவில் தான் இருக்கிறாரு, பண்ணுறாரு. ரத்த புற்றுநோயின்னு வந்துடுது. jeevanadi பார்க்கலாம். ஆனால் jeevanadi பார்த்தா அதில் வந்து இவருக்கு வந்து தாய்நாட்டுக்கு வர சொல்லி தாய்நாட்டில் ஒரு பார்த்துட்டு அந்த டாக்டர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. சார் மிராக்கல் சார். என்ன சார் நீங்கள் யார் சார் பேசுகிறீங்க? நான் சோன் சார் டாக்டர் பேசுகிறேன் சார். வந்திருக்கிறது யார் தெரியுமா சார்? உங்கள்கிட்ட என்ன சார் சொல்லிட்டாங்க? எங்கிட்ட ஏதோ அதிகாரின்னு சொன்னார் சார் அப்படின்னு. நீங்கள் வேறு சார் அவர்.
கடந்த பேட்டியில் நீங்கள் சொல்கிறப்ப சொன்னீங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் வர்றப்ப அவருடைய ரிலேஷன்ஷிப் தெரிஞ்சிச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாங்க, வெளில சொல்லிட்டாங்க, நான் போயிட்டு நாளைக்கு வந்து பார்க்குறேங்க. அந்த மாதிரி வேறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கா சாமி? இல்லை அதை மாதிரி கண்டு சோடியில் வந்திருக்கா?
இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு சமாச்சாரம் நடந்துச்சு.
ம்.
ஒரு இரவு ஒரு மூணு மணி இருக்கு எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
அதிகாலை மூணு மணிக்கு.
அதிகாலை மூணு மணிக்கு
ம். நீங்கள் எந்திரிக்கிற டைம் நாலு மணி, இன்னும் ஒரு மணி நேரத்தில் எந்திரிச்சிருவீங்க.
அமெரிக்காலேருந்து வருது ஃபோன்.
ம்.
ரொம்ப அஸ்கி வாய்ஸ்க்கு. சார் நான் ஒரு ஒரு லேடி வாய்ஸ். என்னம்மா அப்படின்னு கேட்குறேன். நான் பயந்துட்டேன்.
ம்.
என்னம்மா என்ன யார் என்ன என்ன புது புது நான் பத்து நம்பர் இருபது நம்பர் வருதே.
ம்.
என்னம்மா சார் நான் கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்ததுலேருந்து சார் ஒரு டிக்ஷனரியில் எவ்வளோ கொடுமை இருக்குதோ அத்தனை கொடுமையும் சொல்லுது சார்.
அவங்க ஹஸ்பண்ட் பண்ணுறது. ம்.
நானும் சரி பரவாயில்ல, இது வந்து நம்ம agathiyar வந்து சொல்கிறாரு, நம்ம வந்து கடுமையாக எதுவும் பேசிடக்கூடாது, ஏன்னா சொல்லுமா சொல்லுமான்னு சொன்னேன். அப்புறம் ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுமான்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு, சார் நம்ப மாட்டேங்க சார், சத்தியமாக சொல்கிறேன், நம்ம கார் ஷெட்டில் உட்காந்துட்டு பேசுது சார், வீடியோவில் காமிக்குது எனக்கு.
ம். ம். ம்.
அப்புறம் படித்தா அவருக்கு யார் தொடர்பு, எந்த பெண்ணு தொடர்பு எல்லாம் வந்துச்சு, எந்த திக்கில் இருக்குது.
ம்.
அது வாரம் இல்லை, அந்த நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் நம்மால் போய் ஒரு வெள்ளை வெள்ளைக்கார பொண்ணு ஒன்றும் கெடுத்துடலைங்க.
ம்.
நம்ம நம்ம ஊர் இங்கே பார்ட்டி போச்சு பார்த்தீங்களா, அதுதான் ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிடுச்சு அவனை.
ம். ம்.
கல்யாணம் பண்ணி இவர் திருப்பி வந்து இங்கே ஒரு மேட்ரிமோனியல் ஆப்பில் போட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணி அப்புறம் நான் சொன்னேன், அப்புறம் என்னம்மா பண்ணேன், என்ன ஐயா நீங்கள் தான் வழிகா அம்மாதுமா, இதுக்கு பரிகாரம் இந்த தெய்வ இதெல்லாம் வந்து அப்பாற்பட்ட விஷயம்.
ம். ம்.
என்ன சாம பேத தண்டம்னு மூணு இருக்குது. இப்போ தண்டத்தை கையில் எடு அப்படின்னு,
ம்.
சாம பேதத்தை அப்புறம் பார்த்துக்கலாம், தண்டத்தை கையில் எடுன்னு சொல்லி முதல்ல போலீஸுக்கு ஃபோனை போடு, வரட்டும், வந்தால் இதை அப்படியே சொல்லு, சொல்லி இந்தியன் கான்சுலேட்டில் போய் ரிப்போர்ட்டை பண்ணு சார்.
ம்.
பண்ணி அவன் விசா விசா நான் கேன்சல் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க சார். நான் அந்தால இப்போ என்ன தெரியுமா, நான் மகிழ்ச்சியான விஷயம் என்ன தெரியுமா, அந்த ஊர் சட்டப்படி அந்த வீடு கீடெல்லாம் அந்த அம்மாவுக்கு சொந்தமாயிடுச்சு.
ம். ம். ஓ! ம்.
புரிஞ்சுட்டிங்களா?
ம். ம்.
அந்த அம்மாவுக்கு ஒரு ஒரு ரெண்டு குழந்தைங்க இருந்து அதுவும் விசா அந்த ஆள் விச விசாலாம் கேன்சல் பண்ணி தூக்கி பிளேட்டில் போட்டு அனுப்பிச்சி விட்டாங்க படம்.
ம். ம்.
அந்த இன்னொரு போ ஃபஸ்ட்டு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாரு, அதையும் சேர்த்து அனுப்பிச்சி விட்டான்.
ம். ம். ம்.
எல்லாம் வித்தின் ஒரு ஒன் வீக்கில் நடந்து போச்சு. அந்த அம்மா வந்து ஆல்மோஸ்ட் எவ்ரி டூ டேஸ் ஒரு தாட்டி ஃபோன் பண்ணி ஐயா நல்லா இருக்கணும் நீங்கள், பெரிய விஷயம்.
உண்மையிலே பெரிய சந்தோஷமான விஷயம் தான் சார். இப்போ அகத்தியர் நிறைய பேர்த்த எச்சரிப்பார். முனிவர் நிறைய பேர்த்த, ரிஷி நிறைய பேர்த்த எச்சரிப்பார். என்னென்ன, இந்த பயணத்தை எடுக்காத, எடுத்தேன்னா சிக்கலில் மாட்டிக்குவ, நீ போகாத போகாதன்பார். ஆனால் அதை மீறி இல்லைங்க அவசரமாக இருக்கணும் போயே ஆகணும்னு சொல்லி நிறைய போய் விபத்தை சந்திச்சிருப்பாங்களே, வேறு ஏதாவது நடந்திருக்கும் மீறி சொல்லி போய், இல்லைன்னா அகத்தியரே காப்பாற்றிருப்பார். அந்த மாதிரி சம்பவங்கள் சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கு.
இது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட். எனக்கு நான் என்றைக்குமே மறக்க மறக்க முடியாது அதை. ஒரு அந்த கோயில் பேர் சொல்ல விரும்பல, ஒரு பிரபலமான கோயிலோட ஒரு மூத்த குருக்கள்.
ம். ம்.
அப்போது நான் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்க்கு அடுத்த ஆஃபீஸ் தான் மாருதி ஷோரூம். வந்தார், கார் வாங்கிட்டார். அந்த வேன் இருக்கும் பார்த்தீங்களா, மாருதி வே வேனு,
ம். ம். தெரியும் சாமி, ஆம்னி வேன் மாதிரி இருக்கும்.
ஆம்னி, ஆ அதுதான், அதை வாங்கிட்டார்.
ம். ம்.
வாங்கிட்டு நம்மகிட்ட தான் வந்து இன்சூரன்ஸ்லாம் போட்டுக்கிட்டு கோயிலுக்கு வந்து இங்கே வந்தால் வரணும் அப்படி இப்படின்னாரு. அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நீங்கள் பிரசன்னாலாம் பார்ப்பீங்கன்னு உங்கள் ஆஃபீஸில் சொன்னாங்க, அது பண்ணுவீங்க இது பண்ணுவீங்க, எனக்கு ஒரு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னாரு. பிரசன்னால ஜீவமே பார்த்துடலாம் சாமி உங்களுக்கு அப்படின்னு சொன்னோம். அப்புறம் வந்து பார்த்தோன்னா, இந்த வண்டி நீங்கள் வாங்குனது ஒருத்தர் வாங்கிடக்கூடாதுன்னு சொல்கிறாரே, அடிபடும் ஆனால் காப்பாற்றிடுவாங்க, நீங்கள் நீங்கள் தப்பிச்சிருவீங்கன்னு சொன்னார்.
சொல்லுது. அவர் சொன்னார், எனக்கு பகவான் கூடயே இருக்கார், நான் பகவானுக்கு கூடயே இருக்கேன், அதெல்லாம் நடக்காதும் நடக்கவே நடக்காது சாமி அப்படின்னாரு. எதுக்கு நீங்கள் பத்திரமா இருங்கண்ணா. சரி, எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை, புதுசாக வண்டி வாங்கிட்டு வந்திருக்காரு, கீழே போய் பார்க்கலான்னு சொன்னால், அவர் அந்த காலத்தில் சார் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பின்னாடி வந்து இல்லை ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் பார்த்தாலே ஸ்டிக்கர்ஸ் தெரியும், அவ்வளோ ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறார்.
ம். ம்.
இப்போ தான் நீங்கள் லைட்லாம் போடுறீங்க, இது என்ன சாமி உள்ள லைட்டு போ ஸ்டிக்கர் எங்கே நிறுத்தினாலும் பின்னாடி வரவனுக்கு தெரியணும் அப்படின்னார்.
ம்.
சரின்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு உதவியாளர் ஒருத்தர் இருந்தார். சார் பாருங்கள் சார், சாமி ரொம்ப உஷாராக இருக்கிறாரு அப்படின்னாரு. நல்ல நல்ல விஷயந்தான் விட்டுரு அப்படின்னு. நாங்கள் தானே இன்சூரன்ஸ் கொடுத்துக்குறோம். என்ன ஒரு பதினஞ்சு நாள் வராரு. என்ன சாமின்னு கேட்டால், நீங்கள் சொன்னது அப்படியே நடந்து போச்சு சார். இறங்கிட்டு இயற்கை உபாதைக்காக ஓரமாக நின்று வந்து அடித்தான் ஒரு லாரிக்காரன் வண்டியோடு ஒரு கிலோமீட்டர் போயிட்டான் சார்.
ம்.
போட்டால் பார்த்தா வண்டி ஒன்றுமே இல்லை.
ம்.
எப்படி சாமி நீங்கள் மட்டும் சப்திங்க அப்படின்னு கேட்டேன். நான் வந்து தான் ஓட்டிட்டு இயற்கை உபாதைக்கு பக்கத்தில் நின்னேன்.
ம்.
ஒரு பள்ளத்தில் போய் இயற்கை உபாதைக்காக இறங்கி போயிட்டு வந்து பார்த்தா வண்டியை காணோம். வண்டியை எங்கடான்னு கேட்டால் வண்டியை லாரிக்காரன் தள்ளிட்டு போட்டான், மணல் லாரி.
ம். ம்.
நம்ம ஜிஎஸ்டி ரோட்டில் செங்க செங்க நம்ம இதுக்கிட்ட மாமண்டூர்லேருந்து ஏதோ ஒரு இடத்துக்குள்ள தள்ளிட்டு போயிட்டு போய் போய் அவன் சாத்தி வண்டி சப்பையாகி போச்சு.
ம். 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 ம்.
அப்புறம் டோட்டல் லாஸ் கிளைம் கொடுத்தான், அது வேறு விஷயம்.
ம்.
ஒன்றுமே இது மாதிரி கவனிச்சிருக்காரு.
ம். ம்.
கவனிச்சு
இது மாதிரி வேறு ஏதாவது விபத்துகள் வந்து காப்பாற்றிருக்காங்களா சாமி?
ஒரு அதிகாரி வந்து என்ன பண்ணுவார், அவர் வந்து ஒரு கிறிஸ்துவ அதிகாரி.
ம்.
எமர்ஜென்சி கோட்டான்னு ஒன்று இருக்கும் தெரியுமா அவங்களுக்கு? தெரியாமல் ஈகோ அது போட்டால் அவருக்கு எலிஜிபிள்.
தெரியும் சாமி. இக்யூ. ம்.
அது போட்டால் அது கொடுத்துடணும் அவருக்கு.
ம்.
கொடுக்கலன்னு வச்சுங்களேன் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவார். எனக்கே இல்லையா உனக்கே இல்லையான்னு. நான் எமர்ஜென்சி கோட்டாவில் நிறைய இது இருக்குது, நிறையா கேட்டகரிஸ் இருக்குது.
ஆமாம், ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறது சீரியஸ்.
அதில் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து கவர்மெண்ட்டில் சிஎம்க்கு, சிஎம்மோட அவங்களுக்கு, பிரைம் மினிஸ்டர் மாதிரி தான்.
ம்.
அன்னைக்கு வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து கோட்டா இவருக்கு இல்லை. ஒரு அந்த ட்ரெயின் வந்து ஒன்பதே முக்காலுக்கு புறப்படும் கேரளாவுக்கு. ஒன்பதே முக்கால் பத்தரை மணிக்கு புறப்படும். ஒரு ஒன்பதே காலுக்கு எனக்கு ஃபோன் பண்ணார். ஏய் எந்த ராஜ்குமார் இது இந்த இப்படி ஆகி ஏய் ம சாட்டில் இந்த பேர் வரல அப்படின்னாரு. சார் விடுங்க சார், இது இவ்வளோ நாள் உங்களுக்கு வந்துட்டுருக்கு, இதுதான் தெரில, விட்டுருங்க சார் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அவர் வேற ஒரு விஷயமா பிரச்சனை, நான் jeevanadi படிக்கிறார். அதில் வருது இவர் ஒரு பெரிய தொடர் வண்டி விபத்துலேருந்து கா நான் தொடர் வண்டின்னு நம்மளுக்கு இந்த ரயில்னு வந்து வரலல்ல,
ம்.
அவர் ஒரு அதிகாரி.
ம்.
தொடர் வண்டி ரயில் வண்டி என்னத்த சொல்கிறது சார், ஏதோ ஒரு வண்டியில் ஒரு ஆபத்து வருதான் சார் பார்த்துருங்கன்னு சொல்லி விட்டேன்.
கரெக்டாக சார் அந்த வண்டி போகுது, தமிழ்நாடு பார்டர் தாண்டி கேரளா பார்டருக்குள்ளே போகும்போது போய் அடிக்கிறான் ஒரு இதில் இதில் ஒரு கூட்ஸ் ட்ரெயினில் மூணு பெட்டி தான் சேதாரம்.
ம்.
அதில் ஒரு பெட்டி இவர் போக வேண்டிய பெட்டி. ஒரு அஞ்சாறு பத்து பேர் செத்துக்கிட்டான். இவர் காலைல ஃபோன் பண்ணுறார், இவர் அவரே ஃபோன் பண்ணுறாரு எனக்கு.
ம்.
ஏன்னா அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறாங்க, என்னப்பா நீ எதில் வந்தியா என்னன்னு. இவர் ஃபோன் எடுத்தோன்னா அந்த மாதிரி நிம்மதியாக இருக்காங்க. அது ஒன்று நடந்திருக்கு. இது மாதிரி நிறையா இருக்குது.
ம்.
இப்போ நேற்று முந்த நாள் சொல்லிட்டா, திருச்சியிலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, வண்டியில் வந்துட்டுருக்கோம், ஃபோன் பண்ணுறாரு.
ம்.
ஐயா அவருடைய தங்கச்சியோட பொண்ணு மனநிலை கொஞ்சம் தப்பாக இருந்திருக்குது, இவர் தான் காப்பாற்றிட்டு இருந்திருக்கிறாரு. அவங்க அப்பா வந்து கூப்பிட்டு போயிட்டார். நல்லா கேட்டுங்க, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
ம். ம்.
சும்மா ஃபோன் வந்துகிட்டே இருக்குது எனக்கு. என்ன சார் சும்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறீங்க, என்ன சார் வேணும் உங்களுக்கு அப்படின்னு. அது இந்த ட்ரூ காலரில் வேறு ஏதோ ஒரு க ஒரு தமிழ் செந்தமிழ் பேர் வரவே இது என்னடா இது இதுன்னு விட்டுட்டேன். அப்புறம் சொன்னார், ஒரு நிறுத்திட்டு ஒரு கடை ஒரு இடத்துல போய் சார் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பேசுகிறேன், நான் பா வீட்டுக்கு போய் நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு. சார் கிளியராக சொன்னார், சார் எழுபது மாத்திரைகள் சாப்பிட்ருக்கிறாள் அவள்,
ம்.
இன்னும் நான்கு மணி நேரத்துக்குள்ளே அவளை காப்பாற்றலைன்னா இறந்துருவாள்.
ம்.
நீ அறிந்த அதிகாரியிடம் சொல்லி அவளை உடனடியாக, அவங்க அப்பா அவளை அட்மிட் பண்ணவே இல்லைங்க இந்த பொண்ணை சொன்ன.
ம்.
அப்புறம் நான் அந்த ஊர் எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி அவரையும் ஃபோன் பண்ண சொல்லி சொன்ன உடனே உடனடியாக ஆம்புலன்ஸ் வந்து கூப்பிட்டு போய் சார் காப்பாற்றிட்டாங்க சார், காப்பாற்றி எனக்கு வீடியோ ஃபோட்டோலாம் அனுப்பிச்சாங்க.
ம்.
நான் நம்பவே இல்லை, என்னுடைய அவன் ஃபோன்லேயே இருக்கு.
ம். ம். ம்.
அப்படின்னாங்க.
உண்மையிலே பெரிய விஷயம் தான் சாமி, பெரிய விஷயம். இப்போ சாமி, இந்த வயதை குறைச்சி கல்யாணம் முடிச்சு கொடுக்குறது, இல்லைன்னா ஏமாற்றி கல்யாணம் முடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து அதை அகத்தியர் காட்டி கொடுத்துருப்பார்ல.
செந்தில் என்னது
இல்லை இல்லை சாமி, இது பொதுவான சந்தேகம் தான். இப்போ மாப்பிள்ளை பார்க்குறாங்க, பொண்ணு பார்க்குறாங்க, அது பேசியிருக்கோம். கல்யாணம் முடிச்சு வந்ததுக்கப்புறம் இல்லை இல்லை வயது கூடனவளை கல்யாணம் முடிச்சுக்கல, வேற ஏதாவது குடும்பத்தில்.
வயது மூ வயது ஜாதகத்தையும் மாற்றிடுறான்.
ஆ, அதுதான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஜாதகத்தை மாற்றி கொடுத்து.
அது நிறையா ஜாதகத்தை அப்படியே இப்போது இப்போ நீங்கள் செந்தில் எனக்கு நான் நான் ஒரு மாப்பிள்ளை, நீங்கள் ஒரு பொண்ணு, நம்ம தம்பி தான் மேட்ரிமோனியல் ஆப்பு மேனேஜர்.
ம்.
ஓகே, ராஜ்குமாருக்கு ஹெச் ஒன் பி விசா இருக்குது,
ம்.
அமெரிக்காவில் இவ்வளோ சேலரி வாங்குறாரு, இதெல்லாம் கரெக்டுன்னு ஒன்று அவர்கிட்ட சொன்னால் அங்கேயே ஒரு அவருக்கு astrology கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும், அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பார்.
ம்.
இருபத் முப்பத்தாறு பொருத்தோன்றான் ஒரு ஒரு இதில் இருபத்தி எட்டு பொருத்தத்துக்கு மேலே என்ன செந்தில் வேணும்?
ம். ம்.
இருபத்தெட்டு பொருத்தம் இருக்குது சார், ஆனால் வாழ முடியலன்றானே.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உட்காந்து பார்த்தா அவன் ஆதார் கார்டு, அவனோட பர்த் சர்டிஃபிகேட்டு, அது இதெல்லாம் எடுத்து நம்ம பார்க்கும்போது டோட்டலாகவே பொய்யா இருக்குது ஜாதகமே.
ம். ம். ம்.
இது நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கேஸ் பார்த்துருக்கேன்.
ம்.
அதாவது இதில் வந்து ஒரு அறிவுரையாக நம்ம சொல்லணும்னா வச்சுங்க, தெரிஞ்சவங்க, ரொம்ப தெரிஞ்சவங்க, இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து வடபழனியில் இருக்கீங்க, உங்கள் உங்கள் தங்கச்சி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் திண்டிவனம் வரைக்கும் பார்க்கலாம் மாப்பிள்ளை, இல்லை திருச்சி வரைக்கும் போய் பார்க்கலாம்.
ம். ம்.
அதோடு அந்த ஒரு ரவுண்டுக்குள்ளே கிடைக்கிற மாப்பிள்ளை நம்ம செக் பண்ணி எடுத்துடலாம். ஏதோ ஒரு ஃபோட்டோ, ஏதோ ஒரு ஐடி, வெரிஃபைடு ப்ரொஃபைல் அப்படின்னு போடுறாரு. அதுலேயே அதில் என்ன மாப்பிள்ளை ஆப்பில் என்ன ப்ரீமியம் ஆர்டினரி வெரிஃபைடு போட்டு அடித்தோடனே கதையை முடிச்சிட்றாங்க.
ம்.
இது பரவாயில்ல சார், கல்யாணம் பண்ணுறேன்னு கூப்பிட்டு போய் அந்த அந்த ஒரு ஜெஸ்டேஷன் பீரியடாக என்னமோ சொல்கிறோம் இங்கிலீஷில் நாங்கள். ஜெஸ்டேஷனாக நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு ஒரு கல்யாணத்துக்குள்ளே மர்டர் பண்ணிடுறானே, போட்டு கிட்டு கிட்டு எல்லாம் போட்டு வந்து பக்காவாக நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இப்போ சார் அப்பா அம்மா கூட இப்போ வாடகை கிடைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
ம். ம்.
ஒரு படத்தில் நீங்கள் நம்ம அந்த காலத்தில் பார்ப்போம் தானம்மா,
ம். ம். அந்த காலத்தில் படத்தில் கூப்பிட்டு வருவாங்க.
அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
வில்லன் வந்து செட் பண்ணி வச்சிருப்பாரு, ஹீரோ வந்து தங்கச்சியை கல்யாணம் முடிப்பான்ற மாதிரி கதை கொண்டு போவாங்க. ம். சரி.
அது மாதிரி கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
ஜீவ நாடின்றது ரொம்ப ப்ரிசைஸான நாடி.
ம். ம்.
உங்களுடைய ஒம்பது இல்லை பத்து கேள்விகளுக்கு அதில் வந்து எக்ஸாக்டாக வருது. இப்போ லாஸ்ட் டைம் உங்களுக்கு நம்ம சொன்னோம்ல
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். இதே மாதிரி சாமி, இந்த மருத்துவம் வந்து இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். நான் வந்து வெளிநாட்டில் இருக்கேன், அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். எப்போ உனக்கு இது அப்படின்ட்டாங்க. ஐயையோன்னு பயந்து போய் jeevanadi பார்த்துருப்போம். அதில் ஏதாவது ஒரு தகவல், சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து.
சார், இது வந்து இப்போ என்னையே ரொம்ப ஆச்சரியப்படுத்த தகவல் சார். ஒரு நல்ல அதிகாரி, நல்லா வேலை செய்கிறாரு, ரொட்டீன் மெடிக்கல் செக்கப்புக்கு அமெரிக்காவில் போகிறாரு. அமெரிக்காவில் போனோன்னா அமெரிக்காவில் தான் இருக்கிறார் அவர்.
ம்.
செக் பண்ணுறாரு, ரத்த புற்றுநோயின்னு வந்துடுது.
ம்.
உடனே நல்ல வேலை அவருக்கு இந்த நாடி தெரிஞ்ச ஒரு நண்பர் இருந்திருக்காரு. அவர்கிட்ட சொல்லி jeevanadi பார்க்கலாம். ஆனால் jeevanadi ஃபஸ்ட்டு திருச்சியில் எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்துருக்காங்க, திருச்சியோ காரமடையோ எங்கேயோ பார்த்துருக்காங்க. அதில் ஓரளவு வந்திருக்கு. ஸோ ரீசெக்கப் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்மகிட்ட நானும் ஒரு ஒரு முக்கால் மனசோடு தான் பார்க்குறேன். அமெரிக்காவில் இல்லாத வைத்தியமா நம்ம கண்ணை மறைக்கும்ல அந்த பேர்.
ம்.
சரி பார்த்தா அதில் வந்து இவருக்கு வந்து தாய்நாட்டுக்கு வர சொல்லு, தாய்நாட்டில் ஒரு டாக்டரை பார்க்க சொல்லு, இந்த டாக்டர் பேரெல்லாம் வந்துச்சு.
ம்.
அப்புறம் நான் சொன்னேன், சார் நீங்கள் வந்து தாய்நாட்டுக்கு வந்துருங்க, வந்துட்டு இந்த பேர் உள்ள டாக்டரை போய் இந்த நாட்டை இந்த இந்த ஊரில் பாருங்கள். அப்புறம்னா அவரும் பாவம் வந்துட்டார் சார். அதுக்கப்புறம் அவர் வந்தது டாக்டரை பார்க்குற வரைக்கும் எனக்கு எனக்கு தெரியாது கட்டு.
ம்.
பார்த்துட்டு அந்த டாக்டர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, சார் மிராக்கல் சார். என்ன சார் நீங்கள் யார் சார் பேசுகிறீங்க? நான் சோன் சார் டாக்டர் பேசுகிறேன் சார். வந்திருக்கிறவர் யார் தெரியுமா சார்? உங்கள்கிட்ட என்ன சார் சொல்லிட்டார்? எங்கிட்ட ஏதோ அதிகாரின்னு சொன்னார் சார் அப்படின்னு. நீங்கள் வேறு சார், அவர் டாக்டர் சார்.
ம்.
சாதாரண அனிமிக்கு சார், ரத்த சோகையை அங்கே டா இதை புற்றுநோயின்னு சொல்லி அபவுட் ஸ்டார்ட் மெடிசன்.
ம். ம்.
நம்மால் த தமிழ்நாட்டு டாக்டரு மூணே பாட்டில் பிளட்டில் சரி பண்ணி ஒரே வார்த்தை திருப்பி அனுப்பிச்சி விட்டார்.
ம். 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 ம்.
இன்னும் அவர் அங்கேருந்து இந்த எமர்ஜென்சி தான் அந்த அவர் எமர்ஜென்சி மெடிசன் பண்ணி வச்சுருக்காரு.
ம்.
இன்னும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவார்.
ம். ம்.
நான் முன்னெல்லாம் எனக்கு ஒரு எனக்கு ஒரு ரொம்ப ஆசை இருக்கும், நம்மளுக்கு வைத்தியம் பண்ணுறதுக்கு அமெரிக்காவில் அமெரிக்காவில் போயிடலாம். இப்போ நீ சத்தியமாக அமெரிக்க ஜனாதிபதியை கூப்பிட்டு விடலாமா, நம்மால் எங்கள் பற்று.
ம். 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 சூப்பர் சார். ரொம்ப நன்றி சாமி.
ரொம்ப நன்றி செந்தில்.
ஏன்னா உங்கள் பொன்னான நேரத்தை செலவழித்து நம்ம உறவுகளுக்கு நாடியை பற்றி இவ்வளோ விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்லுவேன் சார்.
அதை நானும் உங்களுக்கு ரொம்ப நன்றி செலுத்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாயாவில் இருந்தாங்க ஜனங்க. உங்களுடைய பக்தி இன்ஃபினிட்டிக்கு நம்ம கொடுத்த ஒரு சின்ன ஒரு இதில் வந்து ஓரளவு இந்த அஸ்ட்ராலஜிக்கலில் இருக்கிற ம பிலீவ் பண்ணுற மக்கள் வந்து தெளிவாயிட்டு வராங்க.
ம்.
நம்ம அடுத்த எபிசோடில் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுவோம்.
நிச்சயமாக சார்.
நன்றி.
நிச்சயமாக சார். நன்றி Sir.
Thank you Senthil. Thank you.